பொறுமையாக ஓடும் நதி, ஓடும் நதி, நம்ம பொருண நதிதானம்மா, பொருண நதிதானம்மா. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. மூட்டையாக துணிய போட்டு, துணிய போட்டு அவளை மூச்சு திணற வைக்காதீங்க, மூச்சு திணற வைக்காதீங்க. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. தாமிரச்சத்து நிறைஞ்ச நதி, நிறைஞ்ச நதி, நம்ம தாமிரபரணி நதி, தாமிரபரணி நதி. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. தரங்கெட்ட கழிவையெல்லாம், கழிவையெல்லாம் நம்ம தண்ணியில கலக்காதீங்க, தண்ணியில கலக்காதீங்க. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. பயிரையெல்லாம் செழிக்க வைப்பா, செழிக்க வைப்பா, நம்ம உயிரையும் தழைக்க வைப்பா, உயிரையும் தழைக்க வைப்பா. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. நன்றியத்தான் மறந்து விட்டு, மறந்து விட்டு நீங்க நஞ்ச கலக்கலாமா, நஞ்ச கலக்கலாமா? தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. அழகாக ஓடும் நதி, ஓடும் நதி, இப்போ அழுது புலம்புறாளே, அழுது புலம்புறாளே. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே. அழுகையத்தான் நிறுத்தணும்னா, நிறுத்தணும்னா அவளை அழகாக மாத்தணுங்க, அழகாக மாத்துவோங்க. தன்னே நன்னானே, நானே நன்னானே, ஏ தன்னன நன்னானே, நானே நன்னானே.